அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நான் இப்போ உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன். நம்ம வந்து ஒரு பிரச்சனையை பார்த்த உடனே ரொம்ப பயந்துருவோம். ஐயோ, இந்த பிரச்சனை வந்துருச்சு, நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவோம் இல்லையா? அதுதான் ஒரு ஒரு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து வேலையை விட்டு திரும்பி வரான். திரும்பி வர வழியில் வந்து அவனுக்கு நாய் கண்டாவே ஒரு பயம் அவனுக்கு. அப்போ அந்த அவன் வீட்டு சந்துக்குள்ளே அப்படி போகும்போது ஒரு நாய் பா அவனையே முறைச்சி பார்த்துட்டு உக்காந்துருக்க மாதிரி இருக்குது. அவன் அதை பார்த்துட்டு பயந்துட்டு, ஐயோ நம்ம எப்படிடா இந்த நாய்க்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு வீட்டுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சந்துக்குள்ளே இருந்து இப்போ எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அந்த ஒரு நாய்க்கு பயந்துட்டு மறுபடியும் வந்து வேற ஒரு சந்து பக்கமாக ஒரு ரெண்டு மூணு சந்துலாம் தாண்டி போய் குறுக்க சந்து வழியாக வேற ஒரு சந்துக்குழியாக வரான். அங்கே பார்த்தா நாலஞ்சு நாய்ங்க உட்காந்துருக்குது. அதை பார்த்த உடனே அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த நாலஞ்சு நாய்க்கிட்ட மாட்டுறதை விட ஒரு நாய்க்கிட்ட கூட நம்ம மாட்டிடலாம், அங்கே ஒரு நாய் தானே இருக்குது சரின்னு சொல்லிட்டு திரும்பி வரான். திரும்பி வந்த அந்த சந்துக்குழியே அப்படி வரும்போது அந்த நாயை அப்படியே பயந்து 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 கடந்து வேகமாக வண்டி ஓட்டுறான். வண்டி ஓட்டின பிறகு என்னடா இது, அந்த நாய் ஒன்றுமே பண்ணலையே, என்ன பண்ணுது? திரும்பி பார்த்தா அது எங்கேயோ திரும்பி பார்த்துட்டு உக்காந்துருக்குது. அதுதாங்க மனிதர்கள் எல்லோருமே நம்ம என்னென்னா ஒரு பிரச்சனையை பார்த்த உடனே ரொம்ப பயந்துருவோம். ஐயோ இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறோம், இந்த குடும்பத்தில் நம்ம எப்படியெல்லாம் இது பண்ண போகிறோம், இந்த இந்த ப்ராப்ளம் வந்து நம்ம எப்படி சொல்யூஷன் தரப்போகிறோம் அப்படிலாம் நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? அதுதான் தவறு. நம்ம வந்து அடுத்த கட்டத்திற்கு போகணும்னா முதல் வந்த பிரச்சனையை நம்ம தீர்த்துடணும். அதுக்கப்புறமா இன்னொரு இன்னொரு பிரச்சனைகளை நம்ம கடந்து போவதற்கு நமக்குள்ளவே ஒரு திறமை இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன் என்னென்னா, நம்ம எந்த இதுக்கும் பயந்து நம்ம தற்கொலை தான் முடிவு அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம்.